ஒரே ஆண்மகன் யார் என்றால் முருகப்பெருமான். உலகத்திலே ஒரு ஆண்மகன் என்றால் அது முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. இறைவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய முருகப்பெருமான் அந்த மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாக ஏற்றுக்கொண்டு அவர்களையும் வணங்கச் செய்கின்ற வகையிலே மாற்றியவர்தான் முருகப்பெருமான். ஆகவே முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற இந்த வகையிலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்காக ஒரே ஒரு மந்திரத்தை, முருகனும் கோளும் முருகனுடைய அடியார்களுக்கு ஒன்றும் செய்யாது என்பது அருணகிரிநாதருடைய அருள் வாக்காக இருக்கின்றது. ஆகவே எல்லாரும் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். உலகத்திலே எத்தனையோ நாட்டிலே என்று பார்க்கின்றோம். மூன்று முறை சொல்லுகின்றேன், அதன் பின்பு திருப்பிச் சொல்லவும்.
இன்றைய தினம் மதுரையிலே நடைபெறக்கூடிய முருக பக்தர் மாநாட்டிலே லட்சோப லட்சம் முருக பக்தர்கள் இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே கடலென குழுமி இருக்கிறார்கள்.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம். எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம்.
அந்த மக்கள் கடலலையை மக்கள் கடலலையா அல்லது மனித தலலையா என்கின்ற அளவிற்கு இங்கே லட்சோப லட்சம் முருக பக்தர்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த இடத்திலே உங்களுடைய பார்வைக்காக இந்த காணொலி மூலம் இங்கே கூடியிருக்க கூட்டத்தை காண்பிப்பதிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மீடியா பிரிவு இங்கே மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றது.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இப்பொழுது இந்த காணொலி மூலமாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய மக்களை காட்டுகின்றார்கள்.
வணக்கத்துக்குரிய சுவாமிஜி அவர்களுக்கு
அப்படியே டோட்டலா வியூ காமிச்சிருங்க, ஏத்தி காமிங்க, ஃபுல்லா ஏத்தி காமிங்க,
இங்கே மரியாதை செலுத்துவது மலர் மாலையை எதிர்கொள்ளுடைய மாநில தலைவர் அவர்கள் அவருக்கு வழங்குவார். பொன்னாடையை
அப்படியே கொடுங்க. நானு இங்கிட்ட இப்படி எடுக்கிறேன்.
திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்து முன்னணியுடைய மாநில பொருளாளர் அவர்கள் வழங்குவார்கள்.
குரூப்போட இருக்காங்க. யார் பேசுறீங்க?
வேலை வணங்குவது எங்கள் வேலை. திருச்செந்தூர் இங்க 6 மணிக்கு வேலை தொடங்குவது. இன்றைக்கு சுவாமியுடைய திருக்கரங்களை சென்று தரிசிப்பது முக்கியமான விஷயம். முருகனுக்கு, முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
ரோஹரா.
பாருங்க, ஆம்புலன்ஸ் எல்லாம் நிக்கிற இடத்துல நாம கூட்டமா நிக்கிறோம். ஏதாவது அவசரம்னா அந்த ஆம்புலன்ஸ் கிளம்புறது ரொம்ப கஷ்டம். நாம புரிந்து கொள்ளணும், முருக பக்தர்கள் நம்முடைய பக்தி உணர்வு பூர்வமானது. ஆனா நம்ம பக்தி இடையூறாக கூடாது. அந்த ஆம்புலன்ஸ் நிக்கிற பகுதி இங்க அங்க எல்லாம் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏதாவது அவசரமா பக்தரை நாம கொண்டு போகணும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய இடையூறாக மாறும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளும். ஆறுபடை வீடு இந்த கடந்த 6 நாட்களாக இங்கே ஆறுபடை தரிசனமானது இங்கே இருந்தது. மதுரை வாழ் மக்கள் மட்டுமில்லாம கடைசி 2 நாள் முழுக்க தமிழகத்துடைய அத்தனை பகுதியிலிருந்து வந்தாங்க. ஒரு அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, சாமி நான் நடந்து வந்தேன், இந்த பக்கத்துல காலவாசம் 12 கிலோமீட்டர் சொன்னாங்க. 12 கிலோமீட்டர் கால்நடையாக வந்து ஒரு அம்மா சொல்றாங்க, நான் எப்படி இந்த ஜென்மத்துல பழனிமலை படியே போய் பார்க்க முடியாதே போயிடுவோம் போல இருக்கு, இவ்வளவு அற்புதமாக இந்த ஜென்மம் சாபல்யம் அடையக்கூடிய வகையில இந்த தரிசனத்தை ஆறுபடை காட்சியை நீங்கள் வைத்திருந்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. அப்பேற்பட்ட ஆறுபடை காட்சி, ஆறுபடை முருகன், அதை பற்றிய ஒரு அற்புதமான நடனத்தை வழங்குவதற்காக Kalhara school of dance Tiruppur, அதனுடைய குரு செல்வி காயத்ரி மோகன் அவர்களுடைய வந்திருக்காங்க. அவர்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் வரவேற்று அவருடைய நடனத்தை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு அப்படியே ஒரு இது அப்படி விஷுவ திருப்பி எடுப்போம். திருப்பி எடுப்போம். அண்ணா வரேண்ணா. வாங்க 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 வாங்க.
பந்தாடும் மங்கையரே பாடடி, நம்ம கந்தன் கருணையை பாடடி. பந்தாடும் மங்கையரே பாடடியே, நம்ம கந்தன் கருணையை பாடடியே. ஆறுபடை வீடமர்ந்த ஆறுமுகன் புகழ் ஆனந்தமாய் பாடியாடடியே. ஆறுபடை பந்தாடும் மங்கையரே பாடடி, நம்ம கந்தன் கருணையை பாடடி.
அண்ணா வரேண்ணா. வாங்க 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 வாங்க.
பந்தாடும் மங்கையரே பாடடியே, நம்ம கந்தன் கருணையை பாடடியே. ஆறுபடை வீடமர்ந்த ஆறுமுகன் புகழ் ஆனந்தமாய் பாடியாடடியே. ஆறுபடை
ஓகே.
பழைய மெத்தடே இருக்கு. நவரு நவரு நவரு. போயிரும் போயிரும், அந்த பக்கம் போயிரும். போ, நீங்க போ. அண்ணாமலை வந்துட்டாரு. போ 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 போ.
பவன் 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 கல்யாணம். அப்படியே அப்படியே வந்துருங்க, அப்படியே. டிவி எல்லாருக்குமே மறைக்குது. அண்ணே அண்ணே.
வா வா.
சொன்னா அப்படியே.
இருக்காது. கவர்னர் கவர்னர் கூட்டங்க.
திருப்பரங்குன்றத்திலே போக வேணும், ஐயன் திருமண கோலத்தை பார்க்க வேணும். சூரனை வெற்றி பெற்ற வீரனுக்கு இந்திரன் மணமகளாய் கொடுத்தான் குஞ்சரியே. சங்கரன் மைந்தனுக்கும் இந்திரன் மகளுக்கும் கல்யாணமே திரு கல்யாணமே.
அதிகாரிகளையும் இங்கே அலைகடலென திரண்டு வந்திருக்கின்ற உங்கள் என்னுடைய ரத்தத்தின் ரத்தமான காவி சொந்தங்களே.
வெற்றிவேல் விருவன்,
இங்க பாருங்க, வெற்றிவேல்
வெற்றிவேல் விருவன், அரோகரா.
அரோகரா சொல்லுங்கடா ரெண்டு பேரும்.
கையை நேரா வச்சுக்க, சும்மா கையை தொங்க விட்டு வச்சுக்கிறதுங்க.
வெற்றிவேல் வீரவேல் சொல்லு.
வெற்றிவேல் வீரவேல்,
ஆ ஆ சூப்பர்.
வேல் வேல் சொல்லு.
வேல் வேல் வெற்றி வேல் வேல்
வேல் வேல் வெற்றிவேல்,
வேல் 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 வெற்றி வேல்.
கந்தனுக்கு கந்தனுக்கு அரோகரா.
வேல் வேல் வெற்றிவேல், கந்தனுக்கு அரோகரா, அடமனுக்கு அரோகரா,
கடம்பனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
முருகனுக்கு
அரோகரா,
குமரனுக்கு அரோகரா. சொல்லியே சொல்லு, சாமி பேர் சொல்லி சொல்லு.
அரோகரா. ஒளிஞ்சிக்காதடா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா,
வீரவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு.
அரோகரா, அரோகரா,
நீயே சொல்லி சொல்லு. அரோகரா.
அரோகரா,
மேல தூக்கு சொல்லு. கந்தனுக்கு
கந்தனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
முருகனுக்கு நீ சொல்லு. வேலனுக்கு கைவிடப்படார்
கடிவிடப்படால்
யாம் இருக்க பயமேன்.
யாம் இருக்க பயம் ஏன்?
நான் இருக்க பயமேன்,
இதான் இப்படி யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லு.
நான் இருக்க பயமேன்.
கடைசியில் அவனே முருகன்.
பாரத மாதாக்கு ஜெய்.
பாரதத்துக்கு ஜே ஜே,
பாரத மாதாக்கு ஜெய்.
பாரதத்துக்கு ஜே.